சங்கராபுரம் அருகே கணவர் குடிப்பழக்கத்தை விட மறுத்ததால் மனமுடைந்த இரண்டு குழந்தைகளின் தாய் தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்தை அடுத்த நெடுமானூர் கிராமத்தைச் சேர்ந்த தம்பதியர் முருகன், நர்மதா. இவர்களுக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். இந்நிலையில் முருகன் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானதால் அதிலிருந்து அவரை மீட்டெடுக்க நர்மதா பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார். ஆனாலும் அவர் குடிப்பழக்கத்தை விடவில்லை என கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த நர்மதா இரண்டு நாட்களுக்கு முன்பு வீட்டிலிருந்த மண்ணெண்ணெயை தனது உடலில் ஊற்றி தீ வைத்துக் கொண்டார். அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக சங்கராபுரம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்து பின்னர் மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். ஆனால் சிகிச்சை பலனின்றி நர்மதா உயிரிழந்தார். இதுகுறித்து நர்மதாவின் தந்தை நாகமணி என்பவர் அளித்த புகாரின் பேரில் சங்கராபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கணவர் குடிப்பழக்கத்தை விட மறுத்ததால் மனமுடைந்த இரண்டு குழந்தைகளின் தாய் தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.